கோதுமை ரவையை வச்சு நான் ஒரு அடை செய்ய போகிறேன். நம்ம கோதுமை ரவையில் வந்து உப்புமாவு தான் செய்வோம். இப்போ நான் வந்து அடை செய்கிறேன். அதுக்கு என்னென்னா ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்ன தயிர் கொஞ்சம் விட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இதை உப்பு போட்டு ஊற வச்சிடணும். அப்புறம் அதுக்கு என்ன வேறு தேவையான பொருள்னா, இந்த பாருங்க, ஒரு நாலு சாம்பார் வெங்காயம், ரெண்டு வரமிளகா, நாலு திரி பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் அரிசி மாவு, இதெல்லாம் சேர்த்து நான் மிக்சியில் இப்போ அரைச்சிட்டு அடை ஊற்ற போகிறேன். அதை அரைச்சிட்டு அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் பூண்டு மிளகாய் போட்டு அரைச்சிருக்கேன் பாருங்க, தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த கோதுமை ரவையை போட போகிறோம். கோதுமை ரவையை போட்டுட்டு இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு போட்டு அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டோம். கோதுமை ரவை, வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிட்டோம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு துளியோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இந்த மிக்சியிலேருந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது அடையாக தட்ட போகிறோம், தோசையாகவும் ஊற்றலாம். இது கொஞ்சமாக நம்ம இது பண்ணிட்டு இப்போ நான் அடை ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, நம்ம கோதுமை ரவை அடை நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா முறுமுறுன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதுக்கு நான் வந்து மத்தியானம் வச்ச வெண்டைக்காய் சாம்பாரே வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் இதுக்கு வந்து இந்த தேங்காய் சட்னி கூட இதுக்கு நல்லா இருக்கும். இப்போ ஒன்று இன்னும் ஒன்று ஊற்றிருக்கோம் பாருங்க, எல்லாம் சூப்பராக வருது பாருங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். Thank you.